மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.
Chennai கொருக்குப்பேட்டையில் தண்டவாளத்தில் இறங்கி பயணிகள் திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் நிர்மல் சொல்ல கேட்கலாம். வணக்கம் நிர்மல், என்ன காரணத்தை முன்வைத்து இவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்? அதிகாரிகள் தரப்பில் ஏதேனும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்பட்டதா? கள தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் ரயில்களை தாமதமாக வருவதால் ரயில்களை மறித்து மறியலில் ஈடுபட்டு வரும் ரயில் பயணிகளால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது சென்னை கும்மிடிப்பூண்டியிலிருந்து அரக்கோணம் வரை புறநகர் ரயில்வே சென்று வரும் நிலையில் கொருக்குப்பேட்டை பகுதியில் இந்த ரயில்களை மறித்து பயணிகள் தண்டவாளத்தில் மறியலில் ஈடுபட்டு வருவதால், அதாவது இந்த வழியாக செல்லும் ரயில்கள் தொடர்ந்து தாமதமாக வருவதாகவும், மேலும் கொருக்குப்பேட்டையில் பயணிகள் ஏறிய பின்னர் பேசன் பீச் ரயில்வே நிலையத்தில் சிக்னல் கோளாறு காரணமாக சில நிமிடங்கள் நிறுத்தி வைக்கப்படுவதாகவும், இது தொடர்பாக தினமும் இது நடைபெற்று வருவதால் தாங்கள் பணிக்கு சரியான நேரத்தில் செல்ல முடியவில்லை என்றும், அப்படியே சென்றாலும் காலம் தாழ்த்தி வருவதால் பணி செய்யும் இடங்களில் சம்பளம் பிடித்து செய்கிறார்கள் எனவும், தொடர்ந்து ரயில்கள் தாமதமாக வருவதால் சிக்னல் கோளாறு இது போன்ற செயல்கள் நடைபெற்று வருவதால் ஆத்திரத்தில் பயணிகள் தண்டவாளத்தில் இறங்கி மறியலில் ஈடுபட்டு வந்தனர். தற்போது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் ரயில்வே போலீசார் மறியலில் ஈடுபட்டு வருவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு அவர்கள் உத்தரவாதத்தின் பேரில் தற்போது கலைந்து சென்றனர்.
விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Dr. Sivanthi Aditanar College of Engineering. Counselling code 4954.